அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்க போகிறேன்னா, மின் வாரியத்தில் காலி பணியிடங்களை தரவுகள், அதாவது காலி எத்தனை காலி பணியிடங்கள் உள்ளது என தரவுகளை சேகரிக்க வேண்டும் என ஒரு உத்தரவு வெளியாகியுள்ளது. அதை பற்றி முழு விவரமாக பார்க்க போகிறோம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மின் வாரியத்தில் காலி பணியிட தரவுகளை சேகரிக்க உத்தரவு என பேப்பர் கட்டிங் வெளியாகியுள்ளது. அது பற்றி முழு விவரமாக பார்க்க போகிறோம். தமிழ்நாடு மின் வாரியத்தில் ஐம்பத்தி ஆயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் உள்ளதாகவும் அதனை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்று தொழிற்சங்கத்தினர் வலியுறுத்தி வந்த நிலையில் மின்சார வாரியம் காலி பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. ஒரு பகுதியாக மின் வாரியத்தின் ஒரு பிரிவான மின் பகிர்மான கழகத்தில் காலி பணியிடங்கள் எத்தனை எண்ணிக்கை, அதாவது காலி பணியிடங்கள் எண்ணிக்கை குறித்து தரவுகள் விரைவில் தயாரிக்க வேண்டும் என கோரப்பட்டுள்ளது. இது குறித்து அனைத்து முதன்மை மற்றும் மேற்பார்வை பொறியாளர்களுக்கு மின்வாரியம் எழுதிய கடிதத்தில் கூறியிருப்பது, மண்டல அளவில் குழு ஒன்றை அமைத்து அதனை மின் பகிர்மான வட்டம் மற்றும் துணை மின் நிலையங்களில் தொடக்க நிலை பணியிடங்கள் எத்தனை மற்றும் தொடக்க நிலை பணிகளில் முக்கியமான தேவையுள்ள பணி காலி பணியிடங்களின் எண்ணிக்கை குறித்து தரவுகளை சேகரித்து அறிக்கை தயாரிக்க வேண்டும் என வரும் செப்டம்பர் முதல் வாரத்திற்குள் இறுதி அறிக்கை தயார் செய்து தொடர்பாக நடக்கவுள்ள ஆலோசனைக் கூட்டத்தில் வழங்குமாறு உத்தரவு வெளியாகியுள்ளது.